வணக்கம் அனைவருக்கும், நான் உங்கள் பார்த்திபன். புதுச்சேரி மாநிலத்தில் நடந்துகிட்டு இருக்கிற அரசியல்ல உருளையன்பேட்டை தொகுதியில் இறந்த ஒரு கொரோனா பேஷண்ட் ஒருத்தவங்களோட பாடியை அடக்கம் பண்ணுவதற்காக காலையில இருந்து மாலை வரையிலும் அந்த இறந்தவரோட உறவினர்கள் வந்து படாத பாடு கஷ்டப்பட்டு பல அதிகாரிகள்கிட்ட தொடர்பு கொண்ட போதும் யாருமே ஒத்துழைப்பு கொடுக்கல, எந்த ஒரு முயற்சியும் எடுக்கலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்ததுக்கு அப்புறம் புதுச்சேரியுடைய உருளையன்பேட்டை தொகுதி mla அண்ணன் நேரு அவர்கள் நேரில் போய் சென்று அவங்களும் முழு முயற்சி எடுத்து பல அதிகாரிகளை தொடர்பு கொண்ட போது யாராலும் எந்த முயற்சியும் எடுக்கப்படல, அவங்க யாரும் எம்எல்ஏவோட வார்த்தைக்கு மதிப்பளிக்கலன்னு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, புதுச்சேரி மாநிலத்துல எம்எல்ஏவால வேலை செய்ய முடியல, எந்த அதிகாரியும் சொல்றதை கேட்க மாட்டாங்க, நம்ம இந்த mla பதவியை ராஜினாமா பண்ணிட்டு சரி வெளியில போயிடலாம் போல இருக்குங்கிற ஒரு பகிரங்கமான கருத்தை சிஎம் அவர்களிடத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த இன்னைக்கு இருக்கிற நிலைமையில பார்த்தாக்கா புதுச்சேரியோட மாநிலத்தோட நிலைமை இதுதான்ங்கிறத அவர் வெட்ட வெளிச்சமா எடுத்து போட்டிருக்காரு. இது டைரக்டா அசம்பிளிலே நடந்திருக்கு, சிஎம் ஆபீஸ்லேயே போய் தான் அந்த பெட்டிஷனை கொடுத்து ரொம்ப ஆக்ரோஷமாகவும் மனவேதனையோட அவரோட குறைகளையும் கோரிக்கைகளையும் வச்சுட்டு வந்திருக்காரு. ஸோ அந்த வீடியோ பாருங்க. நன்றி.
தலைமை செயலர் IAS அதிகாரி இருக்கிறாங்க. இவங்க அவ்வளோ பேர் இருந்தோம், இவ்வளோ குற்றங்கள் நடக்குது, அதே நேரத்தில் அடிப்படை வேலை நடக்கலை அப்படின்ற ஒரு இதை கொடுத்து சொன்னேன். அது கொடுத்துட்டு நான் அதுக்கு முன்னே வந்து ஒரு டெத்து, கொரோனா டெத்து, இது சம்மந்தமாக உங்கள்கிட்ட பத்து மணி உங்க அதெல்லாம் போட்டுன்னு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் சம்மந்தப்பட்ட அதிகாரிங்கிட்ட ஏறக்குறைய 10 அதிகாரிங்கிட்ட பேசிக்கிறேன். அந்த அதிகாரிங்க இங்கே கையை காட்டுறாங்க, அங்கே கையை காட்டுறாங்க. அந்த இறந்த குடும்பத்துக்கு எந்த ஒரு வழிகாட்டுதலும் இல்லாமல் ஒரு கொரோனா டெத்தை எப்படி அடக்கம் பண்ணுறது கூட அந்த வழிகாட்டுதல் பின்பற்றாத. கேட்டால் ஆம்புலன்ஸ் இல்லை, இது எங்கள் வேலை இல்லை, அது அந்த வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகத்துக்கு ஃபோன் அடிச்சா அவரும் ஃபோனு மீட்டிங் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களே தவிர உள்ளாட்சித்துறை டைரக்டர் யாரும் ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணல. அப்போ ஒரு பாமர மக்களுக்கு நம்மளால ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் உரிமை தான் சிஎம் கிட்ட நாங்கள் எவ்வளோ சொல்கிறோம். சிஎம் கிட்ட சொல்லியும் எந்த வேலையும் நடக்கலைன்னா கூட நாங்கள் எங்கே போய் நிற்கிறது? அதிகாரிகளை ரோட்டில் மடக்கி வேலை செய்ய வைக்கிற காலத்துக்கு இன்னைக்கு இந்த புதுச்சேரி தள்ளப்பட்டுக்குது. அப்போ அதிகாரிகள் மேலே ஒரு நடவடிக்கையாவது எடுக்கணும். இல்லை இந்த கவர்னராவது ஏதாவது ஒரு முடிவு எடுத்து இந்த அரசு.